எல்லாருக்கும் வணக்கங்க. நான் வந்து எந்த ஒரு கட்சியும் கிடையாது, எந்த ஒரு ரசிகனும் கிடையாது. நான் வந்து யாருக்கும் ஆதரவாகவும் சரி, யாருக்கும் பாதகமாகவும் சரி நான் பேச மாட்டேன். கரெக்டாக பேசுவேன். என்ன அப்படின்னா, இந்த துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுடைய போராட்டங்கள் வந்து இன்னும் முடிஞ்ச வாடு இல்லை. எப்போ ஆரம்பித்ததோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இன்னும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. அவங்க வந்து ரொம்பயும் அடி வாங்குறாங்க, உத வாங்குறாங்க. ஆனால் ஒரு பெண்களுடைய அருமை இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஜெயலலிதா அம்மா இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை கட்டாயம் வர வாய்ப்பே இல்லை, வராது, வந்திருக்காது. பெண்களுக்கு என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு வீர பெண்மணி தான் ஜெயலலிதா அம்மா. அதனால் நான் ஒன்றும் ஏடிஎம்கே கட்சி கிடையாது. எங்கே இருந்தாலும் சரி கரெக்டான நியாயமான ஒரு விஷயத்தை பேசுவேன். மீண்டும் அடுத்து ஒரு பொதுநல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.